இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
ஓரமாக.
வெளியூரில் ஏற்பட்ட திடீர் விபத்து, கை முறிவுடன் வந்த இளைஞர், சொந்த ஊரில் நடந்த கொடுமை, கதறி துடிக்கும் உறவினர்கள், வேலூரில் அதிர்ச்சி. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே அமைந்துள்ளது பரதராமி ஊராட்சி. இங்குள்ள வி எஸ் புரம் பகுதியைச் சேர்ந்தவர் பவன்குமார். இவருக்கு இருபத்தி இரண்டு வயதாகிறது. சென்னையில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வந்தார். வெளியூரில் வேலை பார்க்கும் பவன்குமார் தன்னுடைய விடுமுறை நாட்களில் சொந்த ஊருக்கு வந்து செல்வது வழக்கம். மேலும் பவன்குமார் தனக்கு கிடைக்கும் வருமானத்தை தனது பெற்றோருக்கு அனுப்பி அவர்களை நன்றாக கவனித்து வந்திருக்கிறார். இதற்கிடையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பவன்குமார் வேலைக்கு செல்லும் பொழுது திடீரென கீழே விழுந்திருக்கிறார். இதனால் அவரது வலது கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது. இந்த சூழலில் விடுமுறையில் இருந்த பவன்குமார் தன்னுடைய சொந்த ஊருக்கு வந்திருக்கிறார். வீட்டிற்கு வந்தவர் பெற்றோரிடம் நலம் விசாரித்துவிட்டு சிறிது நேரம் ஓய்வு எடுத்திருக்கிறார். அதன் பிறகு பவன்குமார் கிராமத்தில் உள்ள தனது விவசாய நிலத்திற்கு அருகே நடந்து சென்று கொண்டிருந்தார். இதனிடையே அந்த பகுதியில் சுமார் எண்பது அடி ஆழத்தில் விவசாய கிணறு ஒன்று இருந்துள்ளது. அப்போது இதை கவனிக்காத பவன்குமார் அந்த வழியாக நடந்து சென்ற போது திடீரென கால் தவறி அந்த கிணற்றுக்குள் விழுந்துள்ளார். அதே சமயம் பவன்குமாருக்கு நீச்சல் தெரியாததால் தண்ணீரில் தத்தளித்தபடி என்னை யாராச்சும் காப்பாத்துங்க காப்பாத்துங்க என கத்தி கூச்சலிட்டுள்ளார். இவருடைய சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் கிணற்றுக்குள் எட்டி பார்ப்பதற்குள் நீச்சல் தெரியாத பவன்குமார் தண்ணீரில் மூழ்கிவிட்டார். பின்னர் இச்சம்பவம் குறித்து குடியாத்தம் தீயணைப்பு காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் உடனடியாக ஸ்பாட்டுக்கு வந்த தீயணைப்பு துறையினர் சுமார் ஒரு மணி நேரம் போராடி எண்பது அடி கிணற்றில் சிக்கிய பவன்குமாரை சடலமாக மீட்டெடுத்தனர். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்த உறவினர்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து பவன்குமாரின் உடலை பிடித்து கொண்டு கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். இதனால் அந்த இடம் முழுக்க சோகத்தில் மூழ்கியது. இதனிடையே உயிரிழந்த பவன்குமாரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக குடியாத்தம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் பவன்குமார் உயிரிழந்த காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சொந்த ஊருக்கு வந்த மகனின் இழப்பும் அதை தாங்கிக் கொள்ள முடியாத பெற்றோரின் கதறலும் அந்த ஊர் முழுக்க பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
சார் வந்து போனதுக்கு பரதராமி
நீங்க எந்த கேஸ் வேணாலும் போடலாம். நாங்களாம் இவ்வளோ மூட்டை மூட்டையாக திட்டு வாங்குறோம், உங்களுக்கு தெரியாது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.